பாரஞ்சித் எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே வெற்றி மாறனை மாதிரி தெரியல தலித் அல்லாத வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து என்ன செய்யறாங்கன்னா நேரடி பாதிப்புக்குள்ளாகல அந்த உணர்வுகளை வந்து கரெக்டா பிரசன் பண்றாங்க எனக்காக மட்டும்தான் வந்து நான் கண்ணீர் சிந்தனைங்கிறது இல்லாம சக மனிதன் புயலுக்காகவும் நான் வந்து கண்ணீர் சிந்தனை ஒரு கலைப்படைப்பாக மாறுகிறது இருவர்னு ஒரு படம் எடுப்பாரு

போராட்டத்துக்கு வந்தப்ப போலீஸ் அவர் மேல லத்தி சார்ஜ் பண்ணாங்க அந்த நேரத்தில் அவர் கொடுத்த பேட்டியும் இருக்கு களத்திலையும் நிக்கிறாரு அந்த கருத்துலையும் இருக்கிறாரு மற்ற இயக்குனர்களுக்கு வந்து சினிமா மொழி தெரியும் மக்களுடைய மொழி தெரியுமா ஆனா பெரிய நடிகர்கள் வெற்றிமாறனோடு டையப் பண்றது இல்லை ஒருவேளை வெற்றிமாறன் அதை அப்ரோச் பண்ணலையா இல்ல வெற்றிமாறன்னு அவங்க அப்ரோச் பண்ணு வேணான்னு நினைக்கிறாங்க சூப்பர் ஹீரோயிசத்துக்கு எதிரான ஒருத்தர் கதாநாயகர்களுக்கு அவங்க எதிர்பார்க்கிற அவங்க அவங்க வச்சிருக்கிற சட்டையும் இவர் வச்சிருக்கிற சட்டையும் பொறுத்தவங்க பாலுமகேந்திராவினுடைய நேர்களுக்கு வணக்கம் இன்றைய நமது நேர்காணலி எழுத்தாளர் கவிஞர் ராஜகம்பீரன் அவர்கள் இணைந்திருக்கிறார் சார் வணக்கம் வணக்கம் இயக்குனர் வெற்றிமாறன் அவர்களுடைய பிறந்த நாள் பொதுவா இயக்குநர்களுக்கு வந்து ஆரம்பிக்கிற இடத்துல இருந்து அவங்களோட பீரியட் நாட்கள் ஆண்டுகள் போக போக குறைஞ்சிரும் அவங்களோட மார்க்கெட் குறைஞ்சிரும் அப்படிங்கிறது தான் கடந்த கால வரலாறு ஆனால் வெளிநாடுகளில் அந்த இயக்குநர்களுக்கு ஒரு பெரிய வேல்யூ கிரியேட் ஆகிரும் எழுபது வயதில் கூட அவங்க வந்து ஒரு வேல்யூஸை கூட வச்சுருப்பாங்க தமிழில் அப்படியான இயக்குநர்களை பார்க்க முடியல ரொம்ப இல்லைனாலும் கிட்டத்தட்ட ஒரு பதினேழு ஆண்டுகள் பொல்லாதவனில் தொடங்கி இப்போ வரைக்கும் அந்த மார்க்கெட்டை கையில் வச்சுருக்கிறதையும் தாண்டி இன்னும் அந்த மார்க்கெட்டை அதிகப்படுத்திக்கிட்டே இருக்கிறார் அவர் எந்த நடிகரை வச்சு படம் பண்ணாலும் அது வெற்றிமான் படமாகவே இருக்கிறதாகவும் வெற்றிமாறனுங்கிற பெயர் ஒரு பெரிய பிராண்டாக மாறுறதும் வெறுமனே சினிமாவா மட்டும் இல்லாமல் அரசியல் தளத்துலேயும் அது ஒரு பெரிய ஆர்கியூமெண்ட்டாக மாறி இருக்கு வெற்றிமாறனுக்கு கிடைத்திருக்கக்கூடிய இந்த வரவேற்பும் அங்கீகாரமும் இடமும் அவரோடு பயணத்தை தொடங்கிய பலருக்கும் இல்லாமல் இருக்கிறதையும் பார்க்க முடியுது ஃப்ரம் பாலுமகேந்திரா சார் பற்றன்னு சொல்லுவாங்க இது எப்படி புரிஞ்சுக்கிறது வெற்றிமாறனை எப்படி அணுகுவது பாலுமகேந்திரா பட்டறையில இருந்து வெளிவந்த இயக்குனர்களிலே மிகப்பெரிய அதிர்வலைகளை உண்டாக்கியவர் வந்து பாலா தான் சேது படம் வந்த பின்புதான் பாலுமகேந்திராவின் மாணவர்கள் என்று சொல்வதற்கு ஒரு பெரிய கௌரவம் கூட ஏற்பட்டது என்று சொல்லலாம் பாலுமகேந்திராவினுடைய திரைப்படத்தினுடைய பொற்காலம் சொல்றதுங்கிறது அவர் வந்து வணிக ரீதியாக வெற்றி பெற்ற இயக்குனராக இருந்ததுங்கிறது ரொம்ப சொற்ப காலம் தான் இருத்தாலும் அவருடைய மொத்த படங்கள் கணக்கு நீங்க பாத்தீங்கன்னாலே வெற்றிப்படம் கமர்ஷியல் வெற்றி படம்னு பாத்தீங்கன்னா மூன்றாம் தேவை சொல்ல முடியும் அப்புறம் வந்து நீங்க வந்து சதி லீலாவதின்னு அது கபலகாசன் படம் ஒன்று ஒரு காமெடி படம் ஒண்ணு கிரேஷி மோகன் டயலாக உள்ள அது பாலமகேந்திரா தன்மை இல்லாத ஒரு பாலமகேந்திரா படம் அது கமர்ஷியல் படம் அது அப்புறம் அவருடைய தொடக்க கால படங்கள் நினைவுகூறத்தக்க படங்கள் அழியாத கோலங்கள் மாதிரி அப்புறம் இடையில வீடு சந்தியாராகம் அப்படின் ஆனா இவர் வந்து திரைப்படத்துல வந்து பணிபுரியக்கூடிய வாய்ப்புல வந்து இவர் உருவாகல இவர் கதை நேரம் தொடங்குற போது இலக்கிய பரிச்சயம் உள்ள யாராவது வேணும் உதவி இயக்குநர்கள் வேணும்னு நினைக்கும் போது இவர் வந்து வாசிப்பு பழக்கம் உள்ளவர் லிட்ரேச்சர் மேலே ஒரு பெரிய ஈடுபாடு உள்ளவர் இங்கிலீஷ் லிட்ரேச்சர்லாம் படித்தவர் அதனால இவர் வந்து இலக்கியம் சார்ந்த ஒரு விஷயத்தில் கதை நேரத்துக்கு தான் அவர் வந்து தேர்வு செய்யப்படுறாரு அப்படி தான் பாலு மகேந்திரா வர்றார் அப்புறம் பின்னாடி வந்து தனுஷ் பிரியாமணி வச்சு ஒரு படம் வந்து மகேந்திரா வந்து அது ஒரு கடா காலம்ங்கிற பாலுமகேந்திராவுடைய ஒரு திரைப்படம் வந்து அவர் பணிபுரிந்திருக்கிறாரு அப்படி வரும்போது தனுஷோட அவருக்கு நட்பு ஏற்படுது அந்த படம் வந்து தோல்வி படம் அது ஒரு கணாக்காலம் வெற்றி பெறுறாங்க இப்ப தனுசு வச்சு அவர் கொல்லாதவன் அப்படிங்கிற படத்துல இருந்து அவருடைய பயணம் திரைப்பயணம் தொடங்குது அதுக்கு பின்னாடி ஒரு படத்துக்கும் அடுத்த படத்துக்குமான இடைவெளிங்கிறது எப்பொழுதுமே அவருக்கு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் டைம் எடுத்துக்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வந்து அவருடைய அந்த தேசிய விருது பெற்ற படமாக ஆடுகளும் ஆறு தேசிய விருதுகளை அள்ளியது இப்படி வெற்றி படங்களை குவித்து கொண்டிருக்கிறவர் வந்து தனுஷை வச்சு தான் தொடர்ந்து இயங்குறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் வரும்போது தான் தொடர்ச்சியாக அவர் வந்து வேறு வேறு படங்களில் போயிட்டு இருக்கும்போது அப்புறம் வந்து அவர் என்கவுண்டருக்கு எதிரான ஒரு திரைப்படத்தை மிக முக்கியமான தமிழின் மிக முக்கியமான ஒரு திரைப்படத்தை வந்து அவர் எடுக்கிறார் விசாரணை என்கிற படத்தை எடுக்கிறார் இதில் எங்கே வந்து பாலா போன்றவர்கள் அமீர் போன்றவர்கள் பல இயக்குநர்களிலேருந்து அவர் எங்கே வேறுபடுறாரு அப்படின்னு பார்த்தோம்னா தங்களுக்கு நேர்ந்த வாழ்க்கையில பார்த்த விஷயங்களை பதிவு செய்வது தான் வாழ்ந்த அனுபவத்தை பதிவு செய்கிறது அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இப்ப தான் வாழ்ந்த வாழ்க்கையிலிருந்து ஒரு வாழைன்னு ஒரு படத்தை வந்து மாரிசெந்தராஜ் எடுக்கிறாரு தான் பார்த்த மனிதர்கள்ட்ட இருந்து உள்ள வாழ்க்கையிலிருந்து ஒரு சேதுன்னு ஒரு படத்தை வந்து வாழ எடுக்கிறார் இப்ப இப்ப என்ன செய்யறாங்கன்னா பார்த்த வாழ்க்கையை வந்து பதிவு செய்யறது ஒரு வகை இருக்கிறது தான் வாழ்ந்த வாழ்க்கையை பதிவு செய்கிறது அப்படின்னு ஒரு இது வந்து தீர்ந்து போயிடும் அடுத்த கட்ட பயணம் அப்படிங்கிறது எங்க நடக்குன்னா தனக்கு நேராத அனுபவம் கட்டுக்கல இப்ப கடலூர்ல பிறந்த வெற்றிமாறன் வந்து ஸ்லாங்ல ஒரு படம் எடுக்கிறதுக்கு வாங்க அது ரொம்ப சவாலானது அது இப்ப பருத்தி வீரங்கிற படத்துல வந்து ஸ்லாங்ல வந்து தான் வாழ்ந்த வாழ்க்கையில இருக்கக்கூடிய தான் பார்த்த ஒரு கதையை உருவாக்க முடிந்த அமீரல யோகி என்கிற ஒரு மெட்ராஸ் ஸ்லாங்ல ஒரு படத்தை சக்சஸ் பண்ண முடியல அப்ப இந்த மெட்ராஸ் வாழ்க்கை சார்ந்த படங்களை பா ரஞ்சித் போன்றவர்கள் செய்கிற தான் அசலானதா இருந்துச்சு யோகிக்கு அந்த அசல் தன்மை வந்து வந்து சேரலை கை கூடல அவங்களுக்கு அப்ப ஒவ்வொருத்தருக்கும் வாழ்ந்த வாழ்க்கையில இருந்து ஒரு கதையை வந்து சக்ஸஸாக பண்ண முடியு ஆனா வெற்றிமாறன் கேஸ்ல வந்து அவர் சென்னையை வச்சு படம் எடுக்கிற பொல்லாதவனும் ஜெயிக்குது மதுரையை வச்சு எடுக்கிற ஆடுகளமும் ஜெயிக்குது திருநெல்வேலி வட்டாரத்தில் நடக்கிற மாதிரியான அசுரன் படங்களும் பல கோடிகள வசூல் அதற்கு என்ன காரணம்னா அந்த கூடு விட்டு கூடு பாயிரும்னு சொல்றாங்களே அது மாதிரி ஒரு கதைக்குள்ள டிராவல் ஆகுதுன்னு ஒரு விஷயம் இருக்குல்ல அவர் என்ன செய்றாருன்னா நீங்க அவர் மற்ற இயக்குனர்கள்ட்ட மகேந்திரன் கிட்ட இருந்த ஒரு பண்பு இருக்கு மகேந்திரன் என்ன செய்வார்னா நம்ம ஊர்ல இருக்கக்கூடிய ஆகச்சிறந்த கதைகள் இருக்குல்ல நாவலா வழிவந்தது அதுல இருக்கக்கூடிய ஒரு மகத்தான விஷயங்கள் இருக்குல்ல வேற ஒரு படைப்பாளிகள் உருவாக்கி அவங்க உருவாக்கின அந்த கற்பனை இருக்குல்ல அதில் இருந்து ஒரு லைன் எடுத்து தான் அவர் என்ன பண்ணார் அவருடைய அந்த உதிரி பூக்கள் வந்து புதுமை பித்தனுடைய சிற்றன்னை ஒரு கதை அந்த கதையை வந்து அவர் அப்படியே எடுக்கலை அந்த கதையில் இருக்கக்கூடிய ஒரு தாய் தகப்பன் வந்து செய்யக்கூடிய தவறு ஒரு தகப்பன் செய்யக்கூடிய தவறு அது குழந்தைகளை எப்படி பாதிக்குங்கிற ஒரு உணர்வு இருக்குல்ல அந்த உணர்வை மட்டும்தான் அவர் எடுத்துருக்கிறார் அப்போ ஒரு ஒரு கதைக்குள்ளே இருந்து ஒரு மெய்ய சரடா இருக்கிற ஒரு விஷயத்தை எடுத்துகிட்டு வந்து ஒரு படம் போட்டார் அதே மாதிரி முள்ளு மன்னனமும் ஒரு ரமணிச்சந்திரனுடைய ஒரு நாவல் அது மாதிரி என்ன செய்யறதுனா மற்ற படைப்புக்கல்ல இருக்கக்கூடிய மகத்தான தருணங்களை திரைப்படைப்புக்குள்ளே அந்த திரை மொழிக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கிற விஷயத்தை வந்து மகேந்திரன் செஞ்சிருக்கிறார் அந்த வேலையை மற்ற இயக்குனர்கள் பல பேர் வந்து செய்ய தவறிட்டாங்க அப்படின்னு நான் சொல்கிறேன் இப்போ ராஜா வந்து வெற்றி பெற்றதற்கு மிகப்பெரிய காரணமே மிகச்சிறந்த படைப்புகளை வந்து மற்றவர்கள்ட்ட இருக்கிற படைப்புகளை கொண்டாடி தன்னுடைய படமாக அவர் மாற்றுவார் அவங்க அனுமதியோட மாட்டாரு கதையை வாங்கி அந்த கதாசிரியருக்குரிய அந்த மரியாதையும் கொடுத்து அவர் வந்து அந்த படத்தை வந்து உருவாக்குவார் அதனால தான் அவருக்கு வந்து என்ன ஆச்சுன்னா ஒவ்வொரு படமும் வேறு வேறு சேனல் வந்து அவர் திரும்ப அவரால் பண்ண முடியும் ஒரு அவருடைய வசனத்தில் வந்து கிழக்கு சிமேனு இன்னொன்று ஆச்சரியமான விஷயம் வேதம் புதிது எழுதின கதாசிரியர் வந்து ஒரு பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர் தான் அவர் புதிது கண்ணன் அந்த கதையை வந்து அவர் அவர் வந்து அவ்வளவு ஒரு திராவிட சிந்தனையோட கூடிய தன்மையில் கூடிய ஒரு கதையை வந்து அவர் அதை நேரக்ட் பண்ணிவிட்டார் இந்த விஷயம்தான் வந்து பாரதி ராஜாட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு பண்பு மகேந்திரன்ட்ட கற்றுக்க வேண்டிய ஒரு பண்பு அதை வந்து ரொம்ப வெற்றிகரமாக செய்தவர் வந்து வெற்றிமாறு வெற்றிமாறன்ட்டு இருக்கக்கூடிய அரசியல் தன்மை இருக்கு அதுதான் அவர் அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகும் இன்னொன்று ஒரு படத்தை எடுக்கிறாருன்னா அந்த படத்துக்கான மெனக்கடலுங்கிறத இன் டெப்த்தில் போய் அதில் எல்லாத்தையும் லேயர் லேயராக புரிஞ்சுக்கிற ஒருத்தரால் தான் இப்படி படங்கள் எடுக்க முடியுங்கிற விஷுவல்ஸை பார்க்க முடியுது ஒரு கதையில் நடந்து வர்ற ஒரு கேரக்டருக்கு பின்னாடி ஒரு பெரிய ஆர்க் இருக்குது அது அதுக்கு ஒரு நிலம் இருக்குது அதுக்கு ஒரு பேக்ரவுண்ட் இருக்குதுன்னு எல்லா படங்கள்லேயுமே அதை பிளான் பண்ணுறாரு அது கதையாக எழுதும்போதே அதில் நிறையா சொல்கிறதுக்கு இருக்குங்கிறத ரிசர்ச் பண்ணுறாருல்ல இல்லை அதுதான் ஒரு இயக்குனருடைய வேலை இயக்குனருடைய வேலை வந்து கதை எழுதுவதோ கதை சொல்வதோ அல்ல அதை வந்து ஒரு காட்சிப்படுது படிமமாக எப்படி மாத்துறதுங்கிற சவால் தான் ஒரு இயக்குனருடைய வேலை ஆனால் இங்கே என்ன நடந்துருச்சுன்னா டி ராஜேந்தர் மாதிரியும் பாக்கியராஜ் மாதிரி வந்து எல்லாமே நான் தான் கதை திரைக்கதை வசனம் எல்லாமே நான் தான் சொல்லக்கூடிய ஒரு கல்ச்சர் இருக்குல்ல அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கிறதா கேட்ட ஆமா அவங்க ஒரு அது ஒரு கிர அவங்களுக்கு அது சாத்தியப்படலாம் ஆனா அது எல்லாருக்குமானதா மாத்தினாங்கல்ல அங்க சினிமா தலைகீழ குப்பரை விழுந்திருக்குன்னு கூட நான் சொல்றேன் ஓ இப்போ என்ன விமர்சிக்கிறாங்கன்னா ஒரு டேரக்டர் படம் அவர் தானே எடுக்கணும் அவருக்கு வராத சிந்தனையை இன்னொருத்தங்கள்ட்ட இருந்து எடுக்கிறதுக்கு அவர் வந்து ஃபெயில்டுங்க அது அது முறையே கிடையாதுங்க அப்படின்னு ஒரு விமர்சனம் வைக்கிறாங்க அது பொருந்தாது தானே எப்படி பொருந்தும் இப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வாழ்க்கை இருக்கு ரொம்ப கிராமிய தன்மையோட கூடிய அசலான வாழ்க்கை பற்றி எழுத தெரிந்த ஒருத்தருக்கு இப்போ கி ராஜநாராயணன் ஒரு எழுத்தாளர் கரிசல் காட்டு எழுத்து எழுத தெரிஞ்ச ஒருத்தருக்கு ஜுஜாதா எழுதக்கூடிய வகை தன்மையான எழுத்துக்கள் வந்து வராதுல்ல அவர் எப்படி விஞ்ஞான கதைகள் எப்படி எழுத முடியும் வரல அந்த வாழ்க்கை அவருக்கு சம்பந்தம் இல்லாதது சரி அப்படியே உள்டாவே சொல்றேன் ஜுஜாதா போய் கரிசல் காட்டு கதையை எழுத முடியாதுல்ல ஒவ்வொருத்தருக்கும் வேற வேற தன்மை இருக்குல்ல ரோஜா பூவை பார்த்து ரோஜா பூ ரோஜா பூ நீ வந்து இப்படி இருக்க நீ ஒரு மிளகாயை பறந்துருந்தாவது நான் வந்து மசாலாவை அரைச்சு குடிச்சிருப்பேன் அப்படி சொல்கிறதும் மிளகா செடியை பார்த்து நீ ஒரு ரோசா பூவா இருந்தால் நான் தலையில வச்சிருக்கோனே அதோட இயல்புக்கு எதிரானதுல அதோட அசல் தன்மையை தானே ஒரு இயக்குனரோட வேலை என்ன அதனுடைய ஒரு படைப்பினுடைய அசல் தன்மையை வந்து காட்சிப்படுத்துறதுதான் இயக்குனரோட வேலை ஆனா இங்கே என்ன செய்யறான்னா டைரக்டர் தான் கதை சொல்லியா இருக்கான் டைரக்டர் தான் கதை சொல்லணுங்கிறான் அப்ப எல்லா இயக்குனர்களுக்குமே வந்து ஆக சிறந்த கதை சொல்லிகளாக லிட்ரேச்சர் தெரிஞ்சவனாவோ பெரிய இதாவோ இருக்க வாய்ப்பு இல்லை இப்படி ஒரு கல்ச்சர் நம்மகிட்ட இருக்கு அதை தனித்தனியா பிரிச்சு வச்சிருக்காங்க கேரளாவில் வந்து கதாசிரியர்கள் அப்படிங்கிறதுக்கு அதோட தனி வகையை உருவாக்கியிருக்காங்க அதை வந்து தமிழ் சினிமால வந்து பரிசார்த்த முயற்சியில பண்ணி பார்த்தவர் யார் அப்படின்னா வெற்றி மரம் நிச்சயமாக சொல்லுவாங்க அதுதான் அவருடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் அதனால மிகச்சிறந்த கதைகளை மிகச்சிறந்த உன்னதமான விஷயங்களை ஆக சிறந்த படைப்பாளிகளிடமிருந்து பெற்றுக்கொள்வதுன்னு ஒரு இடத்துல நான் தான் எல்லாம் அப்படின்னு நினைக்காம பிறருடைய சிந்தனைகளை உள்வாங்கி கொண்டு ஒரு ஒரு நம்ம வந்து என்னன்னா பார்வையாளர்களை திருத்திப்படுத்தணும் அவ்வளவுதானே தவிர நான் ஆளா நீ ஆளாங்கிறது அல்ல இடத்தை புரியுது பாரஞ்சித் வந்ததற்கு பிறகு தமிழ் சினிமாவில் ஒரு பெரிய மாற்றம் நடந்திருக்கு அது உண்மை வெற்றிமாறனும் அதே வகையான அரசியலை பேசுறாரு ஆனா பாரஞ்சித் எதிர்கொள்ளக்கூடிய விமர்சனங்கள் அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள் எதுவுமே வெற்றி மாறனை மையப்படுத்துறது மாதிரி தெரியல மேபி வித் ரெஸ்பெக்ட் எனக்கு அது தெரியல அப்படியான தோற்றமும் உருவாக்கப்படலை தான் என்னோட கேள்வி அது ஏன் அதை தெளிவாக நகர்த்துறாரா அது தலித்துகள் வந்து தங்களுக்கு நேர்ந்த ஒடுக்குமுறைகள் தங்கள் சமூகத்துக்கு நேர்கிற அடக்குமுறைகள் அதுக்கு பாதிப்புகள் குறித்து படம் எடுக்கிறது அப்படிங்கிறது ஒரு ஒரு தலித் இலக்கியமாய் தன்னுடைய அனுபவத்தில் இருந்து ஒன்றை உருவாக்குவது அப்படின்னு ஒரு இடம் அந்த இருந்து உருவாக்கக்கூடிய இடத்துல வந்து பாரஞ்சித்து மாரி செல்வராஜ் போனவர்கள் வந்து உருவாக்குறாங்க தலித்து அல்லாத வெற்றிமாறன் போன்றவர்கள் வந்து என்ன செய்றாங்கன்னா நேரடி பாதிப்புக்குள்ளாகல அந்த உணர்வுகளை வந்து கரெக்டாக பிரசன் பண்றாங்க அந்த கருத்து அரசியல் சரியா இருக்கு அரசியல் பார்வை வந்து சரியா இருக்கு எனக்காக மட்டும்தான் வந்து நான் கண்ணீர் சிந்தனைங்கிறது இல்லாம மனிதன் துயருக்காகவும் நான் வந்து கண்ணீர் சிந்துவது ஒரு கலைப்படைப்பாக மாறுகிற போது அது ஒரு மகத்தான விஷயமா அதுதான் அது ரொம்ப முக்கியமான விஷயம் இப்ப உதாரணத்துக்கு என்கௌ போலி என்கவுண்டர் எப்படி செய்யப்படும் அப்படிங்கிறதுக்கான ஒரு விளக்கு மாதிரியே இருந்துச்சு விசாரணை படம் அந்த படம்லாம் அப்படி ஒரு படம் எடுக்க முடியும்னு மனித உரிமை தளத்துல அரை கூட்டங்கள்ல பேராசிரியர் ஆ மார்க்ஸ் மாதிரி ஆளுக பேசிட்டு இருந்த ஒரு விஷயம் அது அது ஒரு வெகுஜன சினிமாங்கிற ஒரு ஊடகத்துக்குள்ள கொண்டு வந்து சேர்த்ததுக்குல அதெல்லாம் ரொம்ப வந்து நினைவு கூறத்தக்க எப்பொழுதுமே வந்து காலத்தால் அழியாத ஒரு திரைப்படத்திற்கான ஒரு சாட்சியமான பாகம் அப்புறம் ஒரு அரசியல போல்டா சொல்றதுக்கான இடம் இருக்குல்ல அது அவர் எப்போவுமே அவர் தன் தன்னுடைய அரசியல் கருத்தை ஒழித்து வைத்துக் கொண்டவர் அல்ல சில பேர் என்ன செய்வாங்கன்னா தங்களுக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும் அதை மறைச்சிட்டு வேறொட சொல்வாங்க வெளியில அப்படி டபுள் கேம் ஆடக்கூடிய இயக்குநர்கள் நிறைய பேர் இருக்காங்க தங்களுக்கு அவங்களுக்கு என்ன அரசியல் கோட்பாடு இருக்கு அப்படிங்கிறத அவங்க வெளியில சொல்ல மாட்டாங்க ரொம்ப அந்தரங்கமான ஒரு ஒரு பாவ அழுக்கு மூட்டை மாதிரி அதை ஒழிச்சு வச்சிருப்பாங்களே தவிர அவங்க கருத்து சொல்றதுல தைரியம் இருக்காது இவர் அப்படி கிடையாது இவர் வந்து பேரறிவாளன் விடுதலைக்கான ஒரு கூட்டம் நடக்குதுன்னா அந்த களத்துக்கு அவர் நேரடியாக வருவார் அந்த தன்மை அவருக்கு எப்பொழுது இருக்கீங்க தமிழரசன் வந்து பொன்பரப்பி தமிழரசனுடைய வாழ்க்கை வந்து அது ரொம்ப வந்து இந்திய தேசியத்துக்கு நேரடி எதிரானது அவன் தனி தமிழ்நாடு கோரிக்கையை முன்வைத்ததற்கான காவல் சித்திரவதைகளையும் அடக்குமுறைகளையும் சந்தித்த ஒரு கேரக்டர் அப்படி அசலா வாழ்ந்த ஒருவருடைய வாழ்க்கைய வெற்றிமாறன் படமா எடுக்கிறாரு விடுதலை எடுக்கிறாரு வாத்தியார் நீங்க இந்த இடத்துல மணிரத்னம் படம் எடுத்ததுக்கும் வெற்றிமாறன் படம் எடுத்ததுக்குமான வித்தியாசம் நான் எதை பாக்குறேன்னா மணிரத்னம் வந்து என்னன்னா அரசாங்கத்திற்கு ஆதரவான ஒரு ஒரு இடத்துல இருந்து தான் அந்த கதையை உருவாக்குவார் அப்படியே ரோஜா படத்துல பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணின் குரல் அப்படின்னு ஒரு இடத்துல இருந்து அவர் கதையை தொடங்குறாரு ரொம்ப தந்திரமா என்ன அதை திருநெல்வேலியில் இருக்கிற ஒரு பொண்ணு அப்படிங்கிறப்ப நம்மளோட கனெக்ட் ஆகிருது ஆட்டோமேட்டிக்கா கணவனை இழந்துடு கணவனை வந்து தூக்கிட்டு போயிட்டான் கணவனை வந்து சாவித்திரி வந்து யமனோட போராடி வந்து கணவனை போயிட்டான்னு ஒரு புராண கதை இருக்குல்ல அது மாதிரியா இந்த இராணுவ வீரனாக இருக்கிறவன் தேசத்தை பாதுகாக்கிறவன் காஷ்மீர்ல இருக்கக்கூடிய மண்ணின் மைந்தர்கள் அத்தனை பேருமே ஏறத்தால தீவிரவாதத்துக்கு உடன்பட்டவங்க அப்படிங்கிற ஒரு தோற்றத்தை வந்து அரசினுடைய மொழியில இருந்து எடுக்கிறாரு ஒரு அப்பாவி ஜேர்னலிஸ்ட் அப்படிங்கிற மாதிரி எடுக்கிறது அப்ப என்னன்னா ராணுவத்திற்கு ஆதரவான குரலில் இருந்து ஒரு ஒரு பிரச்சனையை பார்க்கறது இருக்குல்ல நீங்க போலீஸ் பாயிண்ட் ஆஃப் இருந்து ஒரு பிரச்சனையை பாத்தீங்கன்னா போலீஸ் பாயிண்ட் பாத்தீங்கன்னா என்கவுண்டர் நியாயம் பாங்க ஆமா இப்ப வெள்ளத்துறை மாதிரி ஆட்கள்லாம் வெள்ளத்துறை மாதிரி ஆட்கள்லாம் என்கவுண்டரை நியாயப்படுத்தி பகிரங்கமாவே பேசுறாங்கல்ல அது மனித உரிமை மீறல் நம்ம சொல்கிறோம்ல அப்போ என் போலீஸ்காரனுடைய இடத்துல இருந்து அது எந்த பிரச்சனையை பார்க்காம பாதிக்கப்பட்ட ஒரு அப்பாவியினுடைய இடத்துல இருந்து ஒரு விஷயத்த விஷயத்தை பார்க்க இருக்குல்ல இந்த அரசியல் தான் மணிரத்னத்துக்கு வெற்றி பாரம்பரியமான வித்தியாசம் இப்போ இங்கே மணிரத்னம் என்ன செய்வார் ரொம்ப தந்திரமா எனக்கு திராவிட இயக்கம் ரொம்ப பிடிக்கும் பிரியார் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருவருன்னு ஒரு படம் எடுப்பார் அந்த படத்தில் திராவிட இயக்கம் என்ன செஞ்சிச்சுங்கிறது மட்டும் எதுவுமே இருக்காது எத்தனை பேர் எத்தனை பொண்டாட்டி வச்சிருந்தான் யார் யாரோ லவ் பண்ணான் அப்படின்னு அந்த அரங்கு குறிப்பு இருக்குல்ல பயல்வேரங்க நான் அதை வீடியோவில் பேசுறது அவன் படம் எடுத்துருக்கான் இந்த லட்சணத்துல படம் எடுத்துட்டு அவன் பெரிய கிரேட்டஸ்ட் டேரக்டருங்க அப்படிலாம் வந்து மணிரத்ன மாதிரி ஒரு டேரக்டர் கிடையாதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த படம் ஓடலை துரதிருஷ்டமா அதாவது தமிழர்களுக்கான அதிர்ஷ்டமாக அவங்களுக்கான துரதிருஷ்டமா அது ஓடலை ஆனால் அது வந்து நியாயமானு நான் கேட்குறேன் இப்போ நான் என்ன கேட்குறேன்னா இப்போ மணிரத்தன வாழ்க்கை வரலாறு ஒருத்தன் படம் இருக்கிறேன் மணிரத்னன் வந்து எந்த நடிகைகிட்ட சொல்லி விட்டாரு யாரை வந்து கரெக்ட் காசு சுத்தி வந்தாருன்னு படம் எடுத்த விளக்கமாது அது செய்ய ஒரு கலைஞனா வந்து நீ என்ன செஞ்சு அதுதான் உங்களுடைய வாழ்க்கை வரலாறு எழுதலாம் பரத்வாச்சரங்கன் வந்து மணிரத்னத்தை பத்தி ஒரு புத்தகம் எழுதியிருக்காப்புல அதுல மணிரத்னத்தினுடைய பலவீனங்கள் அவர் எப்படி சரக்கு போடுவாரு அதைத்தான் இவங்க செஞ்சிருக்காங்க ஒரு அரசியல் தலைவருடைய வரலாற்றை வந்து நீங்க எடுக்கணும் அப்ப நான் என்ன கேட்கிறேன் சேதுவாராவுடைய வாழ்க்கை வரலாறை வந்து ஒரு பிளே பாயோட வாழ்க்கை வரலாறு எடுக்க முடியும்ல அவ்வளவு காதல் வாழ்க்கை அவருக்கு இருக்கு ஆனா அவர் பேசின தத்துவம் அவர் அவர் எதுக்காக உயிர் விட்டாரு யாருக்காக வாழ்ந்தார்னு ஒரு கேள்வி இருக்குல்ல அதை பேசாம தனி மனித வாழ்க்கையினுடைய அந்தரங்கங்கள் குறித்த படமாக இருவர் போன்ற படங்கள் அந்த அந்த அரசு சார்ந்த அதிகாரம் சார்ந்த மொழியில இருந்து பார்க்காம மக்கள்கிட்ட இருந்து விளிம்பு நிலைய மக்கள்கிட்ட இருந்து ஒரு படத்தை அணுகுவது விடுதலை படத்துல அந்த ராஜீவ் அவர் தான் அந்த கேரக்டர் பண்ணியிருப்பார் அவர் பியூரோக்ராட்டா இருப்பாரு அந்த ஒரு அஞ்சு நிமிஷ சீனு எப்படி வந்து ஒரு தீவிரவாதியா ஒருத்தரை உருவாக்குறதுக்கு இந்த பியூரோக்ராட் அதிகார வர்க்கம் திட்டமிடுங்கிறத ரொம்ப லைவா அப்படியே காட்டுவாப்புல நீங்க சொல்றத வச்சு யோசிக்கும் போது மனிதத்தின படத்தில் ராஜீவ் தான் ஹீரோவா இருப்பார் வெற்றிமாறனோட படத்தில் ராஜீவ் வில்லனா இருக்காரு கட்டிவா அது உலகத்தில் இருக்கக்கூடிய பயங்கரவாதங்கள்லயே ரொம்ப ரொம்ப ஆபத்தான பயங்கரவாதம் எதுனா தனி மனித பயங்கரவாதம் இல்லை ஒரு தனிநபர் கொலை செஞ்சான அவனை அரெஸ்ட் பண்ணிடுவான் ஆனா அரச பயங்கரவாதம் இருக்குல்ல நீங்கள் ஒரு கும்பல் வன்முறையை நிகழ்த்துறவன் என்கவுண்டர் செய்யறவனுக்கலாம் நீங்க வந்து என்கவுண்டர் செய்கிறதும் ஒரு கொலை தான் ஆனா அவனுக்கு பதக்கம் கொடுத்து ப்ரமோஷன் கொடுப்பாங்க இல்ல கோர்ட்டுக்கு வழக்கு போகல அல்லது அதுக்கு வாதாடுறதுக்கு பாதிக்கப்பட்ட குடும்பத்துல இருந்த போய் இவன் மேல வழக்கு போட்டு இருக்க முடியாது ஒரு காவல்துறை உயரதிகாரி மேல அரச பயங்கரவாதம் தான் உலகத்தின் மாபெரும் ஒரு அடக்குமுறை அப்ப அந்த அரச பயங்கரவாதத்தினுடைய உண்மையான குரூர முகம் இருக்குல்ல அதை விடுதலையில வந்து காமிச்சது வந்து வெற்றி மாறேன் இன்னொன்று காவிரி பிரச்சனைக்கு வீதிக்கு வந்து இதே காவல்துறை அடக்குமுறையால பாதிக்கவும் பட்டார் அவர் உள்ளையும் உட்காரல அவரு போராட்டத்துக்கு வந்தப்போ போலீஸ் அவர் மேல லத்தீ சார்ஜ் பண்ணாங்க அந்த நேரத்துல அவர் கொடுத்த பேட்டியும் இருக்கு அப்ப அவர் வந்து களத்துலயும் நிக்கிறாரு அந்த கருத்துலயும் இருக்கிறாரு மற்ற இயக்குனர்களுக்கு வந்து என்னன்னா சினிமா மொழி தெரியும் மக்களுடைய மொழி தெரியுமா மக்களுடைய அடித்தட்டு மக்களுடைய உணர்வுகள் புரியுமா ஒரு கேங்கி சில பேர் என்ன செய்யறாங்க சி சினிமாவுக்கு வெளியே எல்லா அரசியலும் பேசுவாங்க சினிமாவுக்குள்ள அவங்க என்ன அரசியல் பேசிருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்கு அப்ப ஒரு கலை படைப்பாக மாற்றுவதுல தனிப்பட்ட முறையில நம்ம நிறைய அரசியல் பேசணும் அரசியல் திரைப்படங்கள் அப்படிங்கிற வகையே ரொம்ப குறைஞ்சிக்கிட்டே இருக்கு ரொம்ப மிக குறைந்த இயக்குநர்கள் தான் அரசியல் திரைப்படங்களை எடுக்கிறாங்க வலதுசாரி தன்மை கொண்ட திரைப்படங்கள் நிறைய வருது கேரளா ஷோ எடுக்கிறான் எத்தையோ பயங்கரமான குப்பைகளை வந்து அவன் எடுக்கிறான் மிக மோசமான காஷ்மீர் ஃபைல்ஸ் எடுக்கிறான் இது எல்லாமே வலதுசாரியினுடைய குரல்களா இருக்கிற அப்ப அந்த இடத்துல இருந்து பார்க்கும் போது அதே காலகட்டத்துல அரச பயங்கரவாதம் குறித்தும் ஒடுக்குமுறை குறித்தும் சாமானிய மக்கள் எப்படி காவல்துறையாளர் வந்து ஒடுக்கப்படுறாங்க என்பது குறித்தும் படம் எடுக்கக்கூடிய துணிச்சல் வந்து தமிழ் சினிமாவில் வெற்றிமாறனுக்கு தான் இருக்கு ரொம்ப முக்கியமானது சந்தேகமாக இருக்கிறது என்னென்னா ஒரு படத்தை ஹிட் பண்ணிட்டாலே இப்போ வரக்கூடிய இயக்குநர்களுக்கு கால்ஷீட் கொடுக்கறதுக்கு சூப்பர் ஸ்டார்கள் தயாராக இருக்கிறாங்க வெற்றிமாறன் கிட்டத்தட்ட தன்னை இருபது வருஷமாக பதினேழு வருஷமாக ப்ரூவ் பண்ணியிருக்கிறது எல்லாமே ஹிட் விருது எல்லாமே ஆனால் பெரிய நடிகர்கள் வெற்றிமாறனோடு பண்றது பண்ணுறதில்லை ஏன் பண்ணுறதில்லை ஐடியாலஜியாக இவர் இருக்கிறதால பண்ணலையா அப்படின்னு கேட்டால் ரஞ்சித் ஐடியாலஜியாக தான் இருக்கிறாரு ஆனால் ரஞ்சித்தோட பண்ணுறாங்க வெற்றிமாறனோட பண்ணுறதில்லை நான் ரஜினி விஜய் எல்லாரையுமே அதிலிருந்து யோசிச்சு கேட்குறேன் ஒருவேளை வெற்றிமாறன் அதை அப்ரோச் பண்ணலையா இல்லை வெற்றிமாறன்னு அவங்க அப்ரோச் பண்ணு வேணான்னு நினைக்கிறாங்களா இல்லை பாலமகேந்திரா இருந்து வர்றவங்க யாருமே வந்து கதாநாயகர்களை வந்து ரொம்ப வந்து ஒரு ஒரு மா மாபெரும் சூரியன் வீரன் ஒரு மீடா நீடும் அப்படிங்கிற சூப்பர் ஹீரோயிஷத்துக்கு எதிரானவங்க ஓகே அப்ப என்ன செய்வாங்கன்னா சூப்பர் ஹீரோயிஷத்துக்கு எதிரான ஒருத்தருட்டோ வந்து படம் பண்றதுக்கு வந்து வர மாட்டாங்க முதல்ல ஒரு பத்து ஒரு பாட்டு வைக்கம் ஆமா அதாவது ஒரு கதாநாயகனுக்கான வழக்கமான விஷயங்கள் இருக்குல்ல அவர் அவரை வந்து எல்லா பிரச்சனையும் அவர் ரெண்டு மணி நேரத்துல தீர்த்து வைக்கிறார் இல்லையா உலகத்துல சர்வதேச பிரச்சனைகள் ஏறணும் ஆண்டு காலமாக தீர்க்க முடியாத பிரச்சனை எல்லாம் கதாநாயகன் ஒரு ரெண்டு மணி நேரத்துல தீர்த்து வச்சிருந்தாங்க இல்லையா

அது வந்து அந்த டிராவல் வந்து அவங்களுக்கு கொஞ்ச நாள் இப்போ இருக்குது ஒவ்வொரு காலகட்டத்திலையுமே ஒரு டென்சிட்டி ஒரு படம் ஜெயித்தோன்னா அந்த சாயல்களில் அல்லது அந்த தன்மை கொண்ட படங்கள் அப்படிங்கிறது கொஞ்ச நாள் வேல்யூ இருக்கும் அப்ப நீங்க ஒரு டைம் பார்த்தீங்கன்னா பார்க்காமலே காதல் பார்த்துட்டு காதல் அப்படின்னு ஒன்று போட்டு கொண்டுகிட்டு இருந்தாங்க ஒரு காலத்தில் ஆமாம் கண்ணை நாக்க அறுத்துக்கிட்டேன் மூக்க அறுத்துக்கிட்டேன் கடைசியாக பேய் பேய் படாத படம் பேய் ட்ரெண்டிங் வந்துச்சு இல்லையா அது ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு ட்ரெண்டிங் சீக்வல் ட்ரெண்டிங் இப்போ ஒரு ஒரு காலகட்டத்தில் வரும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சினிமா வந்து இந்த பேட்டர்ன் சினிமா அப்படின்னு வரும் அப்புறம் வந்து மைக்கு காலம் ஒன்று இருக்கு மைக்கை பிடிச்சி பாடிக்கே இருந்தாங்கல்ல பாட்டு போட்டி மாதிரி வச்சுட்டு இருந்தாங்க படத்தை இளையராஜாவுடைய விஷய பூரா நீங்கள் மார்க்கெட்டிங் பண்ணிட்டு இருந்தாங்கல்ல அப்படி ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு சினிமா வரும் அதனால வந்து அந்த அடையாளங்களோடு கூட இவருக்கு வந்து என்னென்னா ஒரு குறிப்பிட்ட வகை சார்ந்த படங்கள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது இப்போ பொருளாதவன் படத்தையும் விசாரணையும் நம்ம ஒப்பிட முடியாது அசுரனையும் ஆடுகளத்தையுமே ஒப்பிட முடியாது வேறு வேறு தன்மை கொண்ட படங்கள் விடுதலை வந்து அவர் அடுத்த படங்களில் ஒரு ரொம்ப மகத்தான ஒரு படம் அப்போ அவருக்கு இருக்கக்கூடிய அரசியல் பார்வையும் அவருக்கு இருக்கக்கூடிய திரை மொழியும் அவர் எதிர்பார்க்கக்கூடிய அந்த பர்ஃபெக்ஷனும் எல்லாமா இருக்கக்கூடிய பாலுமகேந்திராவினுடைய அடுத்த பாய்ச்சல் தான் வந்து வெற்றிமாறும் ஓகே சொல்லுவோம் ஓகே பொலிட்டிக்கலாக என்ன லைனில் இருக்கார் சார் அவர் இல்லை அவருக்கு வந்து ஒரு இடதுசாரி சிந்தனை தமிழ் தேசிய சிந்தனை பெரியாரிய சிந்தனை அது மாதிரியான முற்போக்கு சிந்தனைகள் வந்து அவர் தமிழ் தேசியம்னு வந்தால் பெரியாரை திட்டுவாங்கல்ல சார் இப்ப இருக்கிற தமிழ் அதாவது உண்மையான தமிழ் இல்ல இல்ல உண்மையான தமிழ் தேசியம் பேசுறவங்க வந்து தோர் தியாகு போன்றவர்கள் வந்து தமிழ் தேசியம் பேசுறாங்க அவங்க வந்து பெரியார் குறித்து விமர்சனம் வைக்க மாட்டாங்க அதை வச்சு கல்லா கட்டுறவன் காசு பண்றவன் ஆமா என்ஆர் கிட்ட காசு வாங்குறவன் தான் திட்டுவோம் அது அதனால அந்த வேலை இவர் கிடையாது அதை சரியா வந்து அந்த எல்லா சிந்தனைகளையும் உள்வாங்கிக் கொண்ட ஒரு முற்போக்கு சிந்தனைக்கான படமாகத்தான் அவர் வந்து அரசியல் பின்புலம் உள்ள குடும்பம் தானா அப்படின்லாம் கிடையாது ஓகே அவங்க அம்மா வந்து ஒரு எழுத்தாளர் அவங்க நாவலாம் எழுதியிருக்கிறாங்க பெரிய அளவில் பிரகாசிக்கல அதனால் கலை சார்ந்த விஷயங்களுக்குள்ளே அவர் வந்து பயணிக்கிறதுக்கு அவர் வந்து ஒரு பாலுமகேந்திராவை பார்த்து உருவாக்கி கொண்டது அப்படின்னு ஒரு இடம் இருக்கு இல்லையா அதனால் பாலுமகேந்திரா தான் தமிழ் சினிமாவிற்கான ஒரு உலக சினிமாவுக்கான முகம்னு கூட சொல்லலாம் ஓகே அந்த இடத்திலிருந்து அவர் புறப்பட்டதுனால அவரை வந்து முழுமையாக உருவாக்கி கொண்ட ஒரு முதன்மை தான் வெற்றி மாறான் தன்னை தொடர்ந்து நிரூபித்து கொண்டே இருக்கிறார் தக்க வைத்துக் கொண்டேன் அதாவது ஒரு மகத்தான கலைஞனா இருக்கிறவன் ஆப் த ரெக்கார்டுல குரூரமானவனாகவும் இருந்திருக்கான் மனிதன் என்பவன் மகத்தான சல்லி போயிரு சொல்லுவாங்க அந்த மாதிரியும் பல பேர் இருக்கிறாங்க சில பேர் வந்து என்ன செய்வாங்கன்னா அசல் தன்மையுடைய இருப்பாங்க அப்படிப்பட்ட அசல் தன்மையோட கூடிய கலைஞர்கள்ல சினிமாவில் மட்டும் புரட்சிகரமாக பேசுவான் சொந்த வாழ்க்கையில் பெரிய பிற்போக்குவாரியாக இருப்பான் ரொம்ப மோசமான ஆளாக இருப்பான் கூட சக மனிதர்களை நடத்துறதுல கூட அவன்ட்ட வந்து தன்மை இருக்காது டிஸ்கிரிமினேஷன்லாம் ரியல் லைஃப்பில் அப்ரோச் பண்ணிட்டு வெளியில் வந்து எல்லோரும் சம்மந்து பேசுவான் அப்படின்னு பேசுகிறவங்களாம் இருக்கான் அந்த மாதிரி டபுள் கேமாக இல்லாமல் நல்ல படைப்புகளை கொண்டாடுகிற மனம் கொண்டவராகவும் அவர் இருக்கிறார் புதிய கலைஞர்கள் யாராவது ஒரு நல்ல படம் வருது அப்படின்னா அதை வாங்கி ரிலீஸ் பண்ணணும் அவங்கள என்கரேஜ் பண்ணணும் அந்த மாதிரி படங்களை குறித்து நம்ம பேசணும் அப்படிங்கிறது இல்லாமல் நல்ல திரைப்படங்களுக்கான மெனக்கடல் அப்படிங்கிறத நல்ல ஒரு கேரக்டர்வைஸாக ஒரு செழுமைப்படுத்தக்கூடிய ஒரு இடத்துல தொடர்ச்சியாக அவர் இயங்குகிறார் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ரைட் ஒரு நல்ல ஒரு இடம் வெற்றிமான்மை குறித்து பல்வேறு விஷயங்களை பேசியிருக்கிறோம் உங்களுடைய நேரத்துக்கும் உங்களுடைய கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்